இந்தியாவில் ஏஐ உள்கட்டமைப்பை உருவாக்க மைக்ரோசாஃப்ட் பதினேழு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் முதலீடு செய்ய உள்ளது. இதன் மூலம் செயற்கை நுண்ணறிவை பொறுத்தவரை உலகம் இந்தியாவை பற்றி நம்பிக்கையுடன் உள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். மைக்ரோசாஃப்ட் தலைவரும் தலைமை நிர்வாக அதிகாரியுமான சத்ய நாதெல்லாவின் சமூக ஊடக பதிவிற்கு பதிலளித்துள்ள பிரதமர், செயற்கை நுண்ணறிவை பொறுத்தவரை உலகம் இந்தியாவை பற்றி நம்பிக்கையுடன் உள்ளது என்றார். மைக்ரோசாஃப்ட் தனது மிகப்பெரிய முதலீட்டை செய்யும் இடமாக இந்தியா இருப்பதைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்ததாகவும் அவர் மேலும் கூறினார். சிறந்த கிரகத்திற்காக செயற்கை நுண்ணறிவின் சக்தியை பயன்படுத்திக் கொள்ள நாட்டின் இளைஞர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வார்கள் என்றும் அவர் கூறினார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பது வரையிலான அடுத்த நான்கு ஆண்டுகளில் ஏஐ பரவலை இயக்க இந்தியாவில் பதினேழு புள்ளி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களை முதலீடு செய்ய நிறுவனம் திட்டமிட்டுள்ளதாக மைக்ரோசாஃப்ட் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அண்மையில் அறிவிக்கப்பட்ட வட்டி விகித குறைப்பு பலன்களை வாடிக்கையாளர்களுக்கு வழங்குமாறு பொது மற்றும் தனியார் துறை வங்கிகளை ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா வலியுறுத்தியுள்ளார். நடப்பு நிதியாண்டின் முதல் பாதியில் நாட்டின் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி எட்டு சதவீதமாக பதிவாகியுள்ளது. இதையடுத்து ரெப்போ வட்டி விகிதத்தை ஐந்து புள்ளி இரண்டு ஐந்து சதவீதமாக ரிசர்வ் வங்கி குறைத்துள்ளது. இந்நிலையில் மும்பையில் நடைபெற்ற பொதுத்துறை மற்றும் தனியார் வங்கிகளின் உயர் அதிகாரிகள் பங்கேற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய ரிசர்வ் வங்கி ஆளுநர், வங்கிகள் விழிப்புடன் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். சிறந்த வாடிக்கையாளர் சேவை மற்றும் டிஜிட்டல் மோசடிக்கு எதிரான வலுவான பாதுகாப்பின் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தினார். விமானங்களை முறையாக இயக்க தவறிய காரணத்தால் இண்டிகோ நிறுவனத்தின் குளிர்கால விமான சேவைகளை பத்து சதவீதம் குறைக்க விமான போக்குவரத்து இயக்குநரகம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் திருத்தப்பட்ட அட்டவணையை இன்று மாலை ஐந்து மணிக்குள் சமர்ப்பிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நடப்பாண்டு நவம்பரில் இண்டிகோவின் அறுபத்து நான்காயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஆறு விமானங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. ஆனால் அது ஐம்பத்து ஒன்பதாயிரத்து நானூற்று முப்பத்தெட்டு விமானங்களை இயக்கியதாகவும் தொள்ளாயிரத்து ஐம்பத்தோரு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன என்று விமான கண்காணிப்பு நிறுவனம் ஒரு அறிவிப்பில் தெரிவித்துள்ளது. கோவா இரவு விடுதியில் கடந்த சனிக்கிழமை ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் இருபத்தி ஐந்து பேர் உயிரிழந்தது தொடர்பாக விடுதி உரிமையாளர்களில் ஒருவரான அஜய் குப்தா என்பவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த வழக்கில் இதுவரை இரவு விடுதியின் தலைமை பொது மேலாளர் உட்பட ஐந்து பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இரவு விடுதியின் உரிமையாளர்கள் வெளிநாடுகளுக்கு தப்பி சென்ற நிலையில் மாநில போலீசார் லுக் அவுட் நோட்டீஸ் பிறப்பித்தனர். இந்நிலையில் இந்த வழக்கில் ஆறாவதாக அஜய் குப்தா கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் கோவாவிற்கு விரைவில் அழைத்து வரப்படுவார் என்றும் கோவா காவல்துறை செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இரவு விடுதியின் மேலும் இரண்டு உரிமையாளர்களான சௌரப் லுத்ரா மற்றும் கௌரவ் லுத்ரா ஆகியோர் தலைமறைவாக உள்ளனர். அவர்களை கைது செய்ய இன்டர்போல் உதவியை கோவா காவல்துறை கோரியுள்ளது.
புதுச்சேரி ரேஷன் கடைகள் குறித்து தவெக தலைவர் விஜய் பேசியது அரசியலில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கரூரில் நடைபெற்ற தவெக பிரச்சாரத்தின் போது நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு பிறகு விஜய் புதுச்சேரியில் நேற்று நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றினார். அப்போது புதுச்சேரியில் ரேஷன் கடைகள் குறித்து விஜய் பேசியது தொடர்பாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன. கியூ ஆர் குறியீடு இருந்தால்தான் அனுமதி, ஐந்தாயிரம் பேருக்கு மட்டுமே அனுமதி என்பது உள்ளிட்ட கடும் நிபந்தனைகளுடன் விஜய் பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் ரேஷன் கடை இல்லாத மாநிலமாக புதுச்சேரி உள்ளது என தவெக தலைவர் விஜய் பேசியதற்கு புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் பேசுவதற்கு விஜய்க்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை என்பதற்காக ஏதாவது பேச வேண்டும் என்று மத்திய அரசை குறை சொல்லி பேசியிருப்பது கண்டிக்கத்தக்கது என்றார். தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு புதுச்சேரியில் ஆட்சி அமைத்த பிறகு எவ்வளவோ நல்ல திட்டங்களை மாநிலத்திற்கு வழங்கியுள்ளது என்றும் அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்தார். மாநிலத்தில் ரேஷன் கடைகள் திறந்து மாதா மாதம் விலையில்லா அரிசியை மக்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறோம் என்ற அமைச்சர் நமச்சிவாயம், ரேஷன் கடை என்பது மாநில அரசினுடையதா மத்திய அரசினுடையதா என்பது கூட தெரியாமல் விஜய் பேசியிருப்பதாகவும் விமர்சித்துள்ளார். ஆஸ்திரேலியாவில் பதினாறு வயதிற்கு குறைவான குழந்தைகள் சமூக ஊடகங்களை பார்வையிடவும் கணக்கு தொடங்கவும் விதிக்கப்பட்ட தடை அமலுக்கு வந்துள்ளது. இன்ஸ்டாகிராம், முகநூல், Threads, X, TikTok, YouTube, Kik உள்ளிட்ட பல்வேறு சமூக வலைதளங்களை பதினாறு வயதிற்கு உட்பட்டோர் பார்வையிட விதிக்கப்பட்டுள்ள இந்த தடையை மீறும் குழந்தைகளின் பெற்றோர்கள் தண்டிக்கப்பட மாட்டார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் சமூக ஊடக நிறுவனங்களுக்கு புதிய விதியின் கீழ் முப்பத்தி இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர், அதாவது இந்திய மதிப்பில் சுமார் இருநூற்று தொன்னூற்று ஆறு கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தீங்கு விளைவிக்கும் சமூக ஊடகங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் நடவடிக்கையாக இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக ஆஸ்திரேலிய அரசு தெரிவித்துள்ளது. இந்த உத்தரவுக்கு பெற்றோர்கள் மற்றும் குழந்தை ஆதரவாளர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி ஆல்பனிஸ் சமூக ஊடக பயன்பாட்டிற்கு வயது வரம்பு நிர்ணயிக்கும் திட்டத்தை கடந்த செப்டம்பர் மாதம் அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.